Bavi's Kitchen. இன்னைக்கு பவிஸ் கிச்சனில் தேங்காய் வச்சு ஒரு துவையல் செய்யலாம். அதுக்கு பேனை அடுப்பில் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். நம்ம 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும். இது சூடாகட்டும். இதில் கடலைப்பருப்பு 1.5 ஸ்பூன், நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். இதோடு சேர்த்து 1/2 ஸ்பூன் உளுந்து, 2 ஸ்பூன் இல்லை 2.5 ஸ்பூன் பொட்டுக்கடலை. உளுந்தும் கடலை பருப்பும் வறுத்தவாட்டா போதும். இது லைட்டாக வறுப்பட்டா போதும். காரத்துக்கு 4 வரமிளகாய், கொஞ்சோண்டு புளி. புளி நல்லா எண்ணெயில் வறுபடணும். தனித்தனியாக வறுத்தாலும் ஒன்றும் இல்லை. இப்போ இதில் நான் 2 கையளவு தேங்காய் துருவலை சேர்த்துறேன். இது சூட்லேயே வந்து செஞ்சால் போதும், அது வறுபட்டால் போதும். இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டேன், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்லேயே வறுபட்டுருச்சு பாருங்க. தேங்காய் நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. இதை அரைச்சிடலாம். இதில் காயம் கொஞ்சம் காயப்பூ தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள். தனியாக வறுத்து கூட அரைச்சிக்கலாம். நான் தூளாக போடுறேன். இதை அரைச்சிடலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் அரைக்கணும். திருப்பி தண்ணி தெளிச்சிக்க கூட அரைச்சிக்கலாம். அப்புறம் தான் டேஸ்ட் கூட இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி ஆகிரும். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. மையாக நல்லா அரைச்சிட்டேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நான் கொர கொரப்பாக அரைச்சேன். திருப்பி லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் தண்ணி ஊற்றுறேன். அது புளியில் இருக்கிறது தண்ணி பசை திருப்பி எண்ணெயிலேயே நல்லா அரைப்பட்டுருச்சு. இதை வந்து தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இதில் தாளித்து கொட்டிடலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சுட்டேன். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். சூடாகட்டும். அதுக்கடுத்து கடுகு உளுந்தும் பருப்பு போட்டுக்கலாம். நல்லா வந்து பொரியும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ பொரிய விட்டலாம். கடுகு நல்லா பொரியுது.
இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இதில் வரமிளகாய் கிள்ளி போட்டாச்சு. இப்போ இதில் தாளிச்சு கொட்டிடலாம். வறுத்து அரைச்ச புளி தேங்காய் துவையல் ரெடி.